திருவண்ணாமலையில் மண் கொள்ளையை தடுக்க கோரி போராட முயன்று கைதாகி விடுதலையான விவசாயிகளுக்கு மேலதாளங்கள் முழங்க வரவேற்பு அளிக்கப்பட்டது. மலப்பாம்பாடி ஏரியில் இருந்து மண் திருடப்படுவதை கண்டித்து திமுகவின் இளைஞரணி மாநாடு நடைபெறும் இடத்தில் போராட்டம் நடத்தப்போவதாக உழவர் உரிமை இயக்கத்தினர் அறிவித்திருந்தனர். இதையொட்டி முன்னெச்சரிக்கை என்ற பெயரில் 21 விவசாயிகளை அராஜக திமுக அரசு கைது செய்தது. இதற்கு கடுமையாக விவசாயிகள் கண்டனம் தெரிவித்த நிலையில் விடுவிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு மேலதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் விடியாத திமுக அரசை கண்டித்து முழக்கங்களும் எழுப்பப்பட்டன.
திருவண்ணாமலை மாநகராட்சிக்கு உட்பட்ட மலப்பாம்பாடி ஏரியில் பல ஆயிரம் டன் மண்ணை திமுகவினுடைய இளைஞரணி மாநாட்டுக்காக தொடர்ந்து மண் திருடப்பட்டு இருந்தது. மண் திருடர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நாங்கள் மாபெரும் சாலை மறியல் போராட்டம் நடத்துவோம் என்று அறிவிப்பு கொடுத்திருந்தோம். காவல்துறை ஒரு அபாண்டமாக பொய்யை சொல்லி 21 விவசாயிகளை வேலூர் மத்திய சிறையில் கைது செய்து சிறையில் அடைத்தது. அதிகாரத்தில் உள்ள மண் திருடர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் வரை உழவர் உரிமை இயக்கத்தின் போராட்டம் தொடரும்.